ஹாய். சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் அதை மற்றவங்களுக்கு சொல்கிறதுல ஒரு வெக்கம், ஓ மற்றவங்களுக்கு முன்னுக்கு சாப்பிட்றதுல ஒரு வெக்கம், இல்லை எங்கேயாவது ஒரு ரிலேட்டிவ்ஸ் விட்ட போனால் நான் சாப்பிட மாட்டேன், நான் அப்படி இப்படி நுரை. ஏன் இதெல்லாம்? நான் வந்து ஒரு ஃபூடி, நல்லா சாப்பிடுவேன். எங்கண்ட தமிழில் சுத்த தமிழில் சொல்லணுமெண்டா சொத்து மாடு, ரைட்? அதுக்காண்டி சோறு தான் சாப்பிட்றேன்னு இல்லை. எஸ், பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் அப்படி எதுவும் பிறகுக்குள்ளே சோறு வந்து சாப்பிட்றது தான் நிறைய இல்லையேன்னு இல்லை. ஆனால் அதுவும் எங்கள் தமிழாக்கள் நாங்கள் போது சோறு இல்லையேன்னு சொன்னால் எங்களுக்கு தெம்பே இல்லையன்ற மாதிரி ரெண்டு நாள் விரதம் பிடிச்சா கூட சோறு சாப்பிடலை, சோ சோர்வாக இருக்குன்னு சொல்லுவோம். ஜஸ்ட் சும்மா அது உடம்புல இருக்கிற ஃபட்டே போதும். நாங்கள் நீண்ட நாளைக்கு வந்து சோறு சாப்பிடாம இருந்தாலும் எங்களுக்கு எனர்ஜி தர்றதுக்கு. ஆனாலும் வந்து நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் சோறு சாப்பிடல, நான் விரதம், ஸோ எனக்கு சோர்வாக இருக்குது, களைப்பாக இருக்குது அன்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் அது அப்படி இல்லை. ஆனால் எங்களுக்கு சோறு சாணம் இல்லாமல் சோறு சாப்பிடாட்டி அப்படி ஒரு ஃபீல் மைண்டில், அவ்வளோதான். நான் வந்து யாருக்கு முன்னுக்கு அதெல்லாம் இல்லை. எனக்கு எவ்வளவு தேவையோ, நான் எவ்வளவு சாப்பிடுவேனோ அவ்வளவு எந்த வெக்கம் இல்லாமல் எல்லாருக்கும் முன்னுக்கும் எங்கே போனாலும் சரி சாப்பிட்றேன். ஆனால் முக்கியமான விடயம், நான் என் பிளேட்டில் எனக்கு தேவையானதை மட்டும்தான் எடுத்துக்கொள்ளுவேன். அதில் கொஞ்சம் கூட ஒரு பருக்கை ஒரு பருக்கை சோறு கூட நான் கொட்ட மாட்டேன், ரைட்? சொல்லப்போனால் என் கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது மற்ற சாப்பாடு சாப்பிட்டா எலும்பு முள் அதுகெல்லாம் மிஞ்சி இருக்கும். தவிர இந்த கருவேப்பிலை, சில பேர் கருவேப்பிலையெல்லாம் தூக்கி எறிஞ்சிடுவாங்க. அப்படிலாம் இல்லை, ஃபுல் க்ளீனாக இருக்கும் என்னுடைய தட்டு. சோறு எவ்வளவு முக்கியன்றது எல்லாருக்கும் தெரியும். அதே நேரம் அந்த சோறை ஒரு பருக்கதானே என்று கூட வீணாக்கக்கூடாதுன்றதும் ரொம்ப முக்கியம். அந்த காலத்தில் என்ன செய்வாங்களாம், பக்கத்தில் ஒரு ஒரு கிளாஸில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அந்த விழுந்த சோறை கூட கீழே விழுந்துட்டா அதில் எடுத்து கழுவிட்டு சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு பருக்க. ஏனண்டா எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இந்த வயிற்று பசிக்காக பிச்சை எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து சாப்பாடு எப்போவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது, கார்பேஜுக்குள்ளே போடக்கூடாது. அது ஆர்கானிக்குள்ளே இருந்தாலும் போடக்கூடாதுங்க.